கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கான் ஏற்ற மாதிரி மாறுபடும் நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக அதுக்கு தான் சத் சங்கம் என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அவ்வளோதான் இதுதான் குரு அருள்ன்னா ஒரு புரிஞ்சுக்க நம்ம என்ன பண்ணுவோம் எளிமையாக வாங்கிக்கிடும் இப்ப எனக்கு புரியுது என்ன என்னன்னா நம்மள பிரச்சனை பண்ணுது சதாசிவர காலமாக என்ன பண்ணுது என்ன தான் ஆட்டி வச்சு நேக்குது நாளைக்கு சேர போகிறோம் சேர போகிறோம் நாளைக்கு இன்றைக்கே அதை பற்றி கற்பனை பண்ணி வீணாக்கினுக்கிறோம் சும்மா அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கலாம் தப்பு கிடையாது அதுவேவா அப்படின்ட்டு இங்கேருந்து ஓடி போன ஒருத்தர் போட்டு வச்சுக்கிறோம் எதையுமே நீங்கள் முன்மொழிவு பண்ணிக்காதீங்க இங்கிலீஷில் என்ன நீ உனக்கு நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ முன்முடிவு பண்ணாமல் எதிர்பாராத ஒன்று தான் உனக்கு நல்லதெல்லாம் நடந்ததுன்னு போட்டு வச்சுக்கலாம் ரொம்ப காலமாக சொன்னுங்கிறேன் அவன் புரிஞ்சிச்சான்னு தெரியல நாலாவது தடவை அஞ்சாவது அவன் போயினு வந்துன்னு ஒருத்தன் எழுதி வச்சுக்கிறான் மாதிரி புரியுதுன்னா சொல்ல வரலான்ட்டு குருன்றவர் யார் அப்படின்னா புரிஞ்சு வச்சுக்கிறார் உலகத்தை வாழ்க்கையை அவர் ரொம்ப சிம்பிள் அவருடைய போய் கேட்டேன்னா ஈஸியா சொல்லிட்டு நீ எதுக்கு போற நீங்கன்னா சந்தோஷமா இருக்குதுக்குருவேன் நீ தான் குழப்பிப்ப சந்தோஷமா இருக்குதுன்னா குடிக்கிறதா கஞ்சா குடிக்கத்தா அப்படின்னு எராயின் சாப்பிட்றதா எல்எஸ்டி மாத்திரிக்கா போடுறதா இல்லை ஆம்பளையா இருந்தால் பொம்பளையா இருக்கா பொம்பளையாக இருந்தால் ஆம்பளையை பாக்குறதா நிறைய பெண்கள் கிட்ட போத்தா இல்லை நிறைய ஆண்கள் கிட்ட போத்தா பெரிய வீடு கட்டிக்கிறதா கார் வாங்கிருத்தா பிளைட் வாங்கி தார் இன்னொரு சொல்லுங்கிற நான் அடிப்படையாக ஒரே ஒரு சின்ன விஷயந்தான் சொன்னேன் பிறந்தது எதுக்குன்னு கேட்டேன் நான் என்ன சொன்னேன் நீ என்ன புரிஞ்சிக்கினேன் இவ்வளோ லிஸ்ட் ஏன் போட்ட இவ்வளோ உள்ளது இது உனக்கு ஸோ குரு அருள் அப்படின்னு இருக்குதுன்னு சொன்னால் அவர் சொல்லுவார் இதை செய் இப்படி நல்லா இருப்பேன் இதை அப்படி செய் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லுவார் அப்போ குரு அருள் தேவைப்படுது ஒரு பூசாரி தேவைப்படுது ஒரு வழிகாட்டி தேவைப்படுது ஒரு கைடு தேவைப்படுது அவ்வளோதான் ஒரு நீங்கள் தலையில் எடுத்து வச்சுக்கிங்க உங்கள் தப்பு நீங்கள் என்னெல்லாம் வச்சிக்க முடியாது நீங்கள் தள்ளி தூக்கி வச்சிருந்தா நான் ஒன்று சொல்கிறேன் அவங்களாம் போயிட்டாங்களே நீ கூட ஒரு நாள் போயிட்டு ஒரு ரொம்ப கீர்ணும் அவங்க ஐயா அவங்க போயிட்டாங்க ஏன் போனாங்கன்னு தானே கேட்டேன் நீ மட்டும் போக மாட்டேன்றது என்ன நிச்சயாடா இப்படியெல்லாம் ஆமாம் ஒரு கேள்வி நீ எட்டு வருஷமா இருந்தால் அவன் ஒம்பது வருஷம் தானே போனா இன்னும் ஒரு வருஷம் இருந்துட்டு போனான் பேரு தெரியா புரியுதா என்ன சொல்கிறேன் டே அடுத்தவங்க பிரச்சனை இல்லை இங்கே அப்போ குருவர்கள் சொல்லுவான் அவன் உண்மையிலேயே என்னதான் இல்ல வந்ததெல்லாம் பார்க்குறானா சில பேர் பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா ஆராய்ச்சியை பண்ணிட்டு வானாண்டு இருப்பான் நீங்க ஜென்ம ஜென்மமா தான் எட்டு வச்சுட்டு வரீங்க உண்மையெல்லாம் இதனால தான் அந்த இந்த வரி எழுத வேண்டியது தெளிவும் தெளிந்தான்னு ஏன் எழுத வேண்டியதாச்சு நீங்க தான் கர்ச்சி கொடுத்து உங்களுக்கு உண்மை சொன்னாலுமே உங்களுக்கு பிடிக்கல ஏன்னா பழகணும் தோஷம் ஒன்று இந்த அட்லாஸ் பா கதையெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்கப்பா தூக்கி பூமி தூக்கி வச்சுருப்பான் எவனா வரப்போ என்னான்னு பார்த்து அருக்குலேஷன் அட்லஸ் பார்த்துக்கீங்களா வாரம் மாற்றி மாற்றி என்ன பண்ணிக்கிறீங்க நீங்கள் பாரத்தை தூக்கி தூக்கி பழகிட்டீங்க அவர் லேஸாக இருக்க முடியல அவங்களால சும்மா இருக்கிறானா என்ன பண்ண முடியல சும்மா இல்லை புரியுதா செம்மாயிரு சொல் கடை அப்படிலாம் சும்மா சொல்லுங்க சொன்ன சொன்னூர் சொல்க இருந்தாரா அவர் சொல்லிப்பார் எங்கள் ஒருத்தர் வந்து நான் அப்படியே ஆகிட்டேன் அப்படியே கொண்ட முன்னே இருக்கும்

இது தேடலும் தெளிவு கூட தெளிவாக உரமிச்சு சொல்லி வச்சிருக்கேன் தேனே எடுத்து பழக மாய்ச்சி தேர்னுப்பான் தேடின்னே இது பழகம் ஆயிடுச்சு பண்ணுது தே கட்சி கூட என்ன தான் பண்ணுவான் தேடினே இருப்பான் சாந்தி முகத்தை எப்போ வைக்கலான்னு ஆயிருக்கிட்ட போய் கேட்டுன்னுக்குறான் ஒருத்த கடைசி வரைக்கும் சாந்தி பக்கத்தில் தான்ங்கிறா இருக்கிறா முகூத்தத்துக்கு போய் தேர்ந்துக்கிறான் குரு அருள் கிட்டிச்ச நல்லபடி சாந்தி பக்கத்தில் இருக்கிறா ஏன்னா உணவன் தேர்னுக்குற போடா போய் பத்தி ஏதாவது தான் தான் புரியுதா என்ன செய்ய மாட்டேன்ற இப்ப சொல்லு திறந்தது சந்தோஷம்னாக்கா அதுக்கு என்ன பண்ணோம் உடனே உடனே சிரிக்கணும் அவ்வளவுதான் ப்ளைட்டு கப்பல் அதெல்லாம் வாங்கினதான் சிரிப்பான நாம பண்ண முடியும் போகிறதே சந்தோஷமா இருக்கிறதுக்கா ஆமாம் இதுவே பெரிய விஷயமாச்சு விடுதலே பெரிய விடுதலை இல்ல இதே ஓ அப்போ நான் வேற எதுவும் வேற எதுவும் செய்வான் நான் சந்தோஷமா இருந்துச்சா இப்ப குருவருனா திருவருள்லயா தெரியுதா நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது